ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday special அம்மா செஞ்ச mutton Kulambu, white rice, chicken leg piece gravy. அது my favourite rasam. Favourite ரசம்லாம் இல்லை, அம்மா வைக்கிற ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். ஓகேவா? Mutton Kulambu வாங்க சீக்கிரமாக சாப்பிடுவோம். மட்டன் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஓகேவா? Sunday special mummy. 4-5 நாளாக நான்வெஜ்ஜே இல்லை. குழம்பு மட்டன் குழம்பு சூப்பராக தான் இருக்கும். மட்டன் குழம்பு எப்படி இருந்தாலும் நல்லாயிருக்கும். கரெக்ட் தானே? இத்தனை ஒரு எலும்பு தான் இருக்குது. சிக்கன் இந்த பெரிய பைட் வந்து எல்லோரும் லைக் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பைட் பண்ணுங்கள், பெரிய பைட் பண்ணுங்க. அதனால் பெரிய பைட் பண்ணி தான் ஆகணும் இனிமேல். நம்ம எல்லோரும் இந்த பெரிய பைட் பண்ணுங்கள், பெரிய பைட் பண்ணுங்கன்னு எனக்கு ஒரே கமெண்ட்டாக வந்து, அதனால் பெரிய பைட் பண்ணுவோம். சிக்கன் பீஸ், மட்டன் குழம்பு, சாப்பாடு வச்சு. நீங்கள் என்ன செஞ்சீங்க? மட்டனா சிக்கனா? சண்டே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? உங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க சொல்லுங்கள். மைக் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். நான் பேசுறது உங்களுக்கு சரியாக கேட்க மாட்டேதில்ல, அதனால்.
யாராவது ப்ராங்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்ன ப்ராங்க் பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு தெரியல. யார் யாருக்கு மட்டன் குழம்பு பிடிக்கும்? மட்டன் குழம்பு பிடிக்காதவங்க இருப்பாங்களா? இருப்பாங்க இருப்பாங்க. சிக்கன் தொக்கு இருக்குல்ல, அதை எடுத்து இப்படி போட்டுக்கோ. கொஞ்சம் ஒயிட் ரைஸ் நல்லா மிக்ஸ் பண்ணு, சாப்பிட்டுக்கோ. இன்னைக்கு தமிழ்ல என்ன தெரியுமா? Chicken leg piece. Okay, நல்லா இருக்கும். எப்படியா? அதுக்கு தான் வாங்கினாங்க. சின்னதாக இருந்தால் வீடியோக்கு நல்லா இருக்காது, இருந்தால் பெருசாக வாங்கணும். ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு உங்களுக்கு ஒன்று கத்தரப்புறேன். என்னன்னு கேளுங்க. என்னன்னா, நல்லி ரொம்ப நாளாக நல்லி உங்களுக்கு போடணும்னு வச்சுக்கோங்க. காரக்குழம்பு அப்புறம் வந்து எல்லாம் பிடிக்கும், சாப்பிடலாம். ஆனால் அதை லைக் பண்ணுங்க. இது மட்டன் குழம்பு நம்மளே என்னைக்குன்னா உங்களுக்கு இதை மட்டன்லாம் செய்கிறோம்.
ஆக்சுவலி மட்டன்லாம் ரொம்ப சாப்பிடவே கூடாது, தெரிஞ்சுக்கோங்க. மட்டனு சிக்கன் சாப்பிடலாம், பட் ஆனால் கேர்ள்ஸு சிக்கன் சாப்பிடக்கூடாது. குழந்தைங்களுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு சிக்கன் கொடுக்காதீங்க, பாய்லர் சிக்கன் கொடுக்காதீங்க. நீங்கள் சாப்பிடுங்க. மெயினாக அந்த சிக்கன் ரைஸு, நூடுல்ஸு இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. ஓகேவா? நான் சொல்லணும்னு நினச்சிருந்தா சொல்லிட்டேன், மறந்துடப்பாங்க. பசங்க கேட்கவே தான் செய்வாங்க, நம்ம தான் பழகணும். ஓகேவா? சரி, நல்லியை இப்படி உரியுமா? வரமாட்டேது, வரமாட்டேது. இப்படி இப்படி தட்டுவாங்க, அப்பயும் வரல. நல்லியில் இப்படி உறிஞ்சுனே வரணும்னா அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. என்ன மெத்தட்னு சொல்லி தரேன் கேளுங்க. நல்லியோட ஆப்போசிட் சைடு, இந்த சைடு இருக்குதுல்ல, பேக் சைடு, இது நம்ம வாயில வச்சு உரியிற சைடு, அதுக்கு பேக் சைடு இது. இந்த இடத்துல நல்லியோட இந்த இடத்துல இப்படி கடிக்கணும். கடிச்சிட்டு இப்போ நல்லி உரியணும். இதாங்க எப்படி வந்தா மூளை யூஸ் பண்ணணும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து.
ஓகேவா? இந்த மாதிரி பல மேட்ரு நம்மகிட்ட இருக்குது. நேரம் வரும்போது தானே சொல்ல முடியும். இத்தனை நாளாக நீங்கள் வச்சு உஞ்சி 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 சாப்பிட்டுருப்பீங்க, வந்துருக்காது. கல் வச்சு நசுக்குவாங்க, அசிங்கமாக சொல்லி வச்சுருவாங்க. ஹோட்டலெல்லாம் போனால் சைலண்ட்டாக பேக் சைடு லைட்டாக ஒரு கடி செஞ்சுட்டு ஒரு உரி உள்ளே வந்துடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது என்கிட்ட குறை இருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணி அதை கிளியர் பண்ணுங்கள். ஓகேவா? பேட் கமெண்ட் பண்ணி நீங்களே அதை டெலீட் பண்ணாதீங்க. கமெண்ட் பண்ணாலும் அப்படி இருக்கட்டும், நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன். ஓகே, பாய்.